ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Nannben சுகேந்திரன். இந்த வீடியோ எதை பற்றினா, உங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பீஜன்ஸ் வளர்க்குறது, பஜ்ஜீஸ் இல்லை காக்டைல்ஸு ஏதாவது வளர்த்தாச்சுன்னா வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், தொந்தரவு இருக்கும் அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை வந்து உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாராவது ஏதாவது ரிலேட்டிவ்ஸ் யாராவது வருவாங்க, கிண்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனாலேயே ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ ஏன் வளர்க்கக்கூடாது? வளர்க்கலாம், பெரிய லெவலில் இல்லை, ஒரு சிம்பிளாக வளர்க்கலாம். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இப்படி சிம்பிளாக. பீஜன்ஸ் இல்லை, ஃபிஞ்சஸ் வளர்க்கலாம், பட்ஜிஸ் வளர்க்கலாம். எதுக்கு வளர்க்கலான்னா, நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்ப்பீங்க, இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, கொத்தனார், பெயிண்டிங், எலக்ட்ரிஷியன், ஏதாவது ஒரு வேலை. ஏன்னா நானும் பெயிண்டர் தான். ஸோ அந்த டென்ஷன் எனக்கு என்னென்னு தெரியும். ஸோ ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்கும், யாராவது கூட வேலை பார்க்கவங்க சண்டை போடுவாங்க, சத்தம் போடுவாங்க, ஓனர் இருப்பாங்க, ஓனர் சத்தம் போடுவாங்க. ஸோ இந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்னா ஃபேமிலியை வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஒரு பயங்கர டிப்ரெஷனாக இருக்கும். எப்பண்டா யார்கிட்ட சண்டை போடலாங்கிறத ஒரு டிப்ரெஷனாகவே நம்ம வச்சுருப்போம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணதுக்கு தான் இந்த பேட்ஸை நம்ம வளர்க்கணுங்க சொல்கிறது. வந்து அதுக்கு கொஞ்சம் யாரா தண்ணியெல்லாம் வச்சுட்டு நீங்கள் அது கூட ஒரு அரை மணிக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். அதனுடைய ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கவனித்தாலே போதும், உங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிரும். ஸோ அதை பற்றினது தான் இந்த வீடியோ. ஸோ இது எந்தெந்த ரேட்டில் நம்ம பேர்ட்ஸ் வளர்த்தா எப்படிப்பட்ட ரிலாக்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். So thanks friends.